ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் அதனுடைய நான்காவது வசனத்தில் இவ்வாறாக இருக்கிறது. மனம் பதறுபவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை இரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். மனம் பதறுகளை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், உங்கள் தேவன் பதிலளிக்க வருவார். இதுதான் இன்னைக்கு நான் உங்கள் மத்தியில் பேச எடுத்திருக்கதான மிகப்பெரிய ஒரு தேவனுடைய வார்த்தை. ரொம்ப முக்கியமான ஒரு அர்த்தம் நிறைந்த ஒரு வ வசனம் தான் இது. மனம் பதறுகளை பார்த்து பயப்படாதிருங்கள், உங்கள் தேவன் உங்களுக்கு பதிலளிக்க வருவார். மனசு நமக்கு எல்லாருக்குமே வெவ்வேறு விதமான காரியத்தில் மனம் பதறிடும். நடந்த காரியமோ, நடக்க இருக்க காரியமோ, நடந்து கொண்டிருக்கிற காரியமோ, சில காரியங்கள் நம்முடைய மனதை பதற வச்சிடும். நம்மளே அறியாமல் மனசு பதறிடும். எத்தனை காரியங்கள் நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். உங்கள் வீட்டு காரியமாக இருக்கலாம், வேலை ஸ்தலகமாக இருக்கலாம், நீங்கள் நினைக்காத ஒரு பிரச்சனைகளோ ஒரு சூழ்நிலைகளோ உங்களுக்கு விரோதமாக எழும்பி வரும்பொழுது மனம் பதறிடும், மனம் பதறிடும். நிறைய பேருக்கு உங்களுக்கு அனுபவம் இருக்கலாம், கேட்குற நிறைய பேருக்கு இந்த அனுபவம் இருக்கலாம். மனசு பதறிடும். நம்முடைய பிள்ளைகளுடைய ஒரு சூழ்நிலையை கேட்டோன்னா மனசு பதறிடும். நம்முடைய தொழில் சம்பந்தமான காரியத்தில் ஏதாவது ஒரு இழப்போ நஷ்ட ஈடோ ஏமாற்றமோ வரும்பொழுது நம்முடைய மனசு பதறிடும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ஏசாயா தீர்க்கதரிசி இவ்வாறாக எழுதுகிறார், மனம் பதறுகளை பார்த்து பயப்படாதிருங்கள், உங்கள் தேவன் உங்களுக்கு பதிலளிக்க வருவார். வேற யாரும் வரமாட்டாங்க பதிலளிக்கிறதுக்கு. நம்முடைய தேவன் நம் மனசு பதறும் பொழுது அவர் பதிலளிக்க வருவார். வசனத்தின் அடிப்படை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, மன மகிழ்ச்சி தான் முகமலர்ச்சி, மனதுக்கம் ஆவியை முறித்து போடும் என்று. மன துக்கம் நம்முடைய ஆவியை முறித்து போடுமா. மனம் பதறிட்டு அப்படின்னா நம்முடைய ஆவி முறிக்கப்பட்டு போய்விடும். மனமகிழ்ச்சி முகமலர்ச்சியை தரும், மனதுக்கம் ஆவியை முறித்து போடும். அப்படின்னா மனசு பதற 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 நம்ம வேற ஏதோ ஒரு முடிவை நோக்கி போயிட்டு இருப்போம். இன்னைக்கு நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கையினுடைய முடிவு, தற்கொலை எல்லாமே முடிஞ்சிட்டு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு போகிறதுக்கு காரணமே மனசு பதறி முடிவுக்கு போயிடுறாங்க, வாழ்க்கையினுடைய முடிவை நோக்கி போயிடுறாங்க. அதுதான் நம்முடைய வாழ்க்கையையே முறித்து போடுகிறதா இருக்குது. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். அப்புறம் என்னன்னா, தேவனுடைய இப்பிரபஞ்சத்துக்கு ஒத்த இந்த மனம், இந்த பூமியில் இருக்கிற நாட்கள்ல இந்த மனம் என்ன ஆகும்னா, நம்ம மனசு இப்பிரபஞ்சத்துக்குரிய ஒத்த வேஷத்தை தரிக்குமா. அவங்க ஒரு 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 வேஷம் தரிச்சதா மாறிவிடுமா. அதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி வேஷம் தரிக்கிறதா மாறாம தேவனுக்கு நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்க மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகும். ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே என் மனசை நீங்க புதிதாக்குங்க ஆண்டவரே. நான் மனநோவான காரியம், மனநொந்து போயிருக்கிற காரியம், மன நோவடிக்கிற காரியம், இது எல்லாம் வச்சு உம்மிடத்துல ஒன்னே ஒன்று கேட்குறேன், என் மனசை புதிதாக்குங்க ஆண்டவர். நிச்சயமாகவே ஆண்டவர் செய்வார். ஏன் வாழ்கிறோம் அப்படிங்கிற வாழ்க்கையின் வெறுப்பில் போய் நிற்கிறீங்களே, வாழ்க்கையினுடைய வெறுப்புக்கு, வாழ்க்கையினுடைய இறுதி வெறுப்புக்கு போயிருக்க காரணமே மன துக்கம். நீதிமொழி நாயக்கன் சொல்றான், மன துக்கம் ஆவியை முறிக்கும், மனரம்பியமோ நித்திய விருந்து அப்படின்னு சொல்லிருக்க. மன துக்கம், மனசுக்கு துக்கத்துக்கு மேல துக்கம், துக்கத்துக்கு மேல துக்கம், அது என்ன ஆகும்னா அப்படியே நம்மளே உடைஞ்சு போன நிலைமையில காணப்படுவோமா. அப்போ கடைசியா ஆண்டவருடைய வசனத்தை சொன்னது போல, ரோமாபுரிக்கு சொன்னது போல, என் மனசை நீங்க புதிதாக்கிருங்க ஆண்டவரே. அந்த கடந்த பிரச்சனை, அவங்க சொன்ன வார்த்தை, அவங்க என்னை மனமடிவாக்கின காரியம், நானே வந்து சரியானதை தப்புன்னு நான் சொல்லிட்டேன், எனக்கு தெரிஞ்சு தெரியாம சொல்லிட்டேன், எனக்கு இந்த காரியம் எனக்கு நடந்தது எனக்கு தெரியும், ஆனால் நான் பார்க்கலன்னு சொல்லிட்டேன், இது நிமித்தம் என்னுடைய மனசு அங்கிட்டும் இங்கிட்டும் அலக்கழிச்சிட்டு இருக்க ஆண்டவரே. இந்த நேரத்தில் என் மனசை புதிதாக்குங்க ஆண்டவரே. பிரபஞ்சத்துக்குரிய ஒத்த வேஷம் நான் தெரியாம என் மனதை புதிதாக்குங்க ஆண்டவரே என்று சொல்லி நாம் ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே மனம் பதறுகிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், மனம் பதறுகிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, நான் நிச்சயமாகவே உங்களுக்கு நான் பதிலளிக்க நான் இறங்கி வருவேன். நீங்க மனம் பதறிட்டீங்க, அவர் இறங்கி உங்களுக்கு நீதி செய்கிற தேவன். எந்த காரியத்தில் நீதி இல்லாம மனம் பதறி கொண்டிருக்கிறீங்களோ அந்த காரியத்துக்கு அவர் இறங்கி வந்து, மனம் பதறிட்டீங்கன்னா இறங்கி வந்து உங்களுக்கு நீதி செய்கிற தேவனாக இருக்கிறார். ஜெபிப்போமா? அன்னை பரலோக பிதாவே, இந்த வேளை எங்களோடு கூட பேசின வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். மனம் பதறுகளை பார்த்து பயப்படாதிருங்கள், உங்களுக்கு நம்முடைய தேவன் நமக்கு நீதி செய்ய இறங்கி வருவார். எந்தெந்த காரியத்தை நான் மனம் பதறி இருக்கேன்னு உங்களுக்கு தான் ஆண்டவரே தெரியும். ஆனால் எந்தெந்த காரியத்தை நான் மனமடிவாக இருக்கிறேன், எந்தெந்த காரியத்துல என்னுடைய மனம் கசந்து நொந்து மனமடிவாகி கடினப்பட்டு காணப்படுகிறது சொல்லி உமக்கு மட்டும் தான் தெரியும் ஆண்டவரே. என் மனசை புதிதாக்குங்க ஆண்டவரே. என் மன விருப்பத்தின்படி எனக்கு தந்தருளி என்னை என்னுடைய ஆசையெல்லாம் என்னுடைய எல்லா விருப்பத்தையும் நிறைவேற்றுங்கன்னு சங்கீதக்காரன் சொன்னது போல என் மன விருப்பத்தின்படி தந்தருளுங்க ஆண்டவரே. அப்பா, நான் வேற யார்ட்டையும் போய் கையேந்தி நிற்க முடியாது, உம்மிடத்துல வந்து நிற்கிறேன், என் மன விருப்பத்தை நிறைவேற்றுங்க ஆண்டவரே. என்னுடைய நம்ம என்னுடைய வாழ்க்கையில காணப்படுகிற இந்த மனம் பதற்றத்தை மாற்றி என் மன விருப்பத்தை நிறைவேற்றுங்க. உடைய வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவருக்கும் என் தேவனின் கிரியை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். அந்த வார்த்தையினாலே அவர்கள் முன்னோக்கி கடந்து செல்வதற்கு, தங்கள் வாழ்க்கையில மனதைரியத்தோடு முன்னோக்கி நிற்பதற்கு, பதறாம முன்னோக்கி செல்வதற்கு, நான் மனம் பதறிட்டேன், ஆண்டவர் எனக்கு இறங்கி வருவார்ங்கிற தைரியத்தில் முன்னோக்கி செல்வதற்கு நீ கிருபை பாராட்ட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். உம் நாமத்துக்கு மகிமை வரப்பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பரலோக பிதாவே, ஆமென், ஆமென். Thank you so much. God bless you.